ம் லீனா குட்டி, என்னம்மா நல்லா இருக்கியா?
ம்
ம் ம் பயப்படக்கூடாது. இங்கே வலிக்குதா?
ம்ஹும்.
இல்லை இல்லை. இங்கே இல்லை இல்லை.
ம்ஹும்.
ம் குட். அந்த ரிப்போர்ட் எடுங்க. இந்த இன்ஜெக்ஷனை வாங்கிட்டு வர சொல்லி போடுங்க.
Okay sir.
இந்த மெடிசனை த்ரீ ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை குழந்தைக்கு கொடுங்க. ம்
சரிங்க சார்.
ம் பயப்படாமல் இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும், சரியாயிடும்.
ம்
வரட்டுமா? Take care.
மோகன், ரிலாக்ஸ்டா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
ம்
வா போகலாம் வா.
சிஸ்டர், இப்போ எப்படி இருக்கா?
ம் இப்போ பரவாயில்லைங்க. டாக்டர் த்ரீ ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை டேப்லெட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த டேப்லெட்ஸ்லாம் வாங்கிட்டு வாங்க.
ஓகே. லீனா குட்டி, இப்போ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
How are you D செல்லம்?
என்ன லீனா, அங்கிள் யாருன்னு தெரியலையா? நம்ம சிங்கப்பூர் இருக்கும்போது அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டு இருப்பாரு, குமார் அங்கிள்.
மறந்துட்டேன்ப்பா, சாரி அங்கிள்.
<laughs> சரி குமார், நான் அந்த மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
பரவாயில்ல டி செல்லம். நீ ஏன்டா போகிற? குடு, நான் போய் வாங்கிட்டுறேன்.
ம் என்னம்மா ஊசி போட்டது வலிக்குதா?
ஆமாம்.
அப்பா கூட இருக்கேன்ல, தைரியமா இரு.
அப்பா, அம்மா எப்பப்பா வருவாங்க? அப்பா, அம்மாவை பார்க்கணும் போல இருக்குப்பா. சொல்லுங்கப்பா.
வரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா.
எங்க?
இங்கே தான்.
எப்போ?
அது
சொல்லுங்கப்பா, எப்போ வருவாங்க?
அம்மாவுக்கு நிறைய ஒர்க் இருக்காம், அதெல்லாம் முடிச்சுட்டு வரேன்னு சொன்னாங்க.
என்ன பார்க்கறதோட அவங்களுக்கு என்ன வேலை? எனக்கு தெரியும் அவங்க வரமாட்டாங்க.
நோ நோ, கண்டிப்பாக வருவாங்கம்மா.
ரெண்டு வருஷமா நீங்களும் இப்படியே தான் சொல்றீங்க. ஆனா அம்மா வரவே இல்லை. அம்மா முகமே எனக்கு மறந்துரும்பா.
இதை பாரு செல்லம், லீனா குட்டிக்கு க்யூர் ஆன உடனே பாரு, அம்மா ஓடி வந்து உன்னை கட்டி பிடிச்சிக்குவாங்க.
போய்
நிஜமா
ப்ராமிஸ் சொல்லுங்கப்பா, ப்ராமிஸ்.
ப்ராமிஸ். என்னடா மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா?
ம் வாங்கிட்டேன்டா. நர்ஸை பார்த்துட்டு தான் வரேன். மருந்து அவங்களே கொடுத்துக்கிறேன்ட்டாங்கடா. டாக்டர் என்ன தான்டா சொல்கிறாங்க லீனாவை பற்றி?
ஆப்ரேஷன் முடிஞ்சிட்டா எல்லாம் பர்ஃபெக்டாக சரியாயிருமா?
சரி.
என்ன காசு தான் கொஞ்சம் செலவாகிற மாதிரி இருக்கு.
டேய், எனக்கு தெரிஞ்ச ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட வேணா நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். என்ன சொல்கிறாருன்னு கேட்டு ஃபைனலாக டிசைட் பண்ணுவோம்.
சரிடா. லீனா குட்டி
டாக்டர், நான் குமார் பேசுகிறேன் doctor. I am fine doctor. Doctor, நான் உங்களை நேரில் மீட் பண்ணுங்களே. ஆமாம் டாக்டர், என் ஃப்ரெண்டோட டாக்டருக்கு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் சொல்லியிருந்தாங்க. ராம் ஹாஸ்பிட்டல் தான் டாக்டர் அட்மிட் பண்ணியிருக்கோம். சரி டாக்டர், ஓகே டாக்டர், சரி டாக்டர், thank you doctor.
என்னடா சொல்கிறாரு?
மும்பையில் இருக்காராண்டா. இந்த ஹாஸ்பிட்டலில் நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்களாண்டா. நான் வேணால் டாக்டர்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருக்காருடா.
எல்லாம் ஓகேடா, ஆனால் இப்போது பணத்துக்கு என்னடா பண்ணுறது?
ஓ சாரிடா, மறந்தே போச்சு. சரி வா, கிளம்பலாம் வா.
ம்
வா போகலாம் வா.
லீனா, நீ இப்படியே படுத்து ரெஸ்ட் எடு. நான் நர்ஸ் ஆண்டிகிட்ட சொல்லிட்டு போகிறேன், அவங்க உன்னை பார்த்துக்குவாங்க. அப்போ ஒரு சின்ன வேலை முடிச்சுட்டு வந்துடுறேன்னா.
சீக்கிரம் வந்துருங்கப்பா.
ஓகேம்மா, சீக்கிரம் வந்துடுறேன். ம் வாடா போகலாம்.
சின்ன வயசில் பார்த்தது இல்லைடா குழந்தை, அதான் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. பட் நீ சொன்ன உடனே டக்குன்னு புரிஞ்சிட்டால, பயங்கர பிரில்லியன்ட்ரா. டேய் என்னடா என்ன யோசிக்கிற?
ஆ சாரிடா, நீ ஏதோ சொன்ன மாதிரி இருக்கு.
உனக்கு இப்போ என்ன ப்ராப்ளம் சொல்லு.
இல்லைடா, திடீர்னு நாலு லட்ச ரூபா அரேஞ்ச் பண்ணுறதுனா என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதான் யோசிக்கிறேன்.
எனக்கு தான் தெரிஞ்சவர் இருக்காருன்னு சொல்கிறேன்ல, ஏன்டா சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நான் தான் சொல்கிறேன்ல, நான் கண்டிப்பாக பணம் வாங்கி தரேன்.
டேய், யாராக இருந்தாலும் திடீர்னு எப்படா நாலு லட்ச ரூபா அரேஞ்ச் பண்ண முடியும்?
ஏன், அவர் எங்கள் ஏரியாவோட கட்சிக்காரரு, எனக்கா என்ன வேணாலும் பண்ணுவார். உனக்கு இப்போ குழந்தை தானே முக்கியம்.
இல்லைடா, அவர் ஒரு பொலிட்டீஷியன்.
ஏன் பொலிட்டீஷியன்னா என்ன?
இல்லை, பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குடா.
என்ன பிரச்சனை வரும்? டேய், எல்லா பொலிட்டீஷியனையும் ஒரே மாதிரி நினைக்காதடா. இவர் ரொம்ப நல்லவர்ரா. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, நாம நல்லவனா இருக்கிற வரைக்கும் நம்மளை சுற்றி பழகிறவங்க கண்டிப்பாக நல்லவங்களா தான் இருப்பாங்க.
இல்லைடா, ஒரு அரசியல்வாதி.
டேய், இப்போ நமக்கு முக்கியம் நம்ம குழந்தை. பணத்தை எப்படியாவது புரட்டி குழந்தைய எப்படியாவது க்யூர் பண்ணி வீட்டுக்கு கூட்டு போக வேண்டியதான் முக்கியம். யோசிக்காத, கிளம்பு வா.
ம்.
சுப்பலட்சுமி.
என்னங்க?
ஓ, நீ இங்க இருக்கியா? என்ன கல்யாணத்துக்கு புறப்படுற ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா?
ஆமாங்க, கடைசி நேரத்துல எல்லாத்தையும் எடுத்து வச்சா ஒன்றை விட்டு ஒன்று மறந்துடுவோம். அதான் எல்லா துணியும் இஸ்திரி போட்டு எடுத்து வச்சிட்டு இருக்கேன்.
ஆமாம்மா, இப்பவே சின்ன சின்ன வேலை செஞ்சு முடிச்சிட்டா போகும்போது கொஞ்சம் பாரம் குறையும்.
ம், ஆமாங்க.
இந்த இந்த நெக்லஸ் எப்படி இருக்கு பாரு.
நெக்லஸா?
ஆமா, எப்படி இருக்கு?
ரொம்ப அழகா இருக்குங்க. சாந்தி கழுத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும்.
அம்மா.
ஏண்டா மணி, எங்க ஊரை சுத்திட்டு வர? நீ தோட்டத்து பக்கம் போகவே இல்லையாமே?
ஏன்பா நீங்கள் தான் அறுப்புக்கு ஆள் வேணும்னு சொன்னீங்களே, அதான் பத்தமடை வரைக்கும் போய் ஆள் பார்த்துட்டு வரேன்.
ம், சொல்லிட்டல்ல
சொல்லிட்டு தானே வந்தோம்.
மணி, உன்னை நம்பி தான் தோட்டத்து பக்கம் நான் வராமலே இருக்கேன். எல்லாத்தையும் ஒழுங்கு முறையா பார்த்துக்கணும், புரியுதா?
ஆ பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். அம்மா, அக்காவும் ஆண்டாளத்தையும் காலையிலே சாந்திக்கா கல்யாணத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க, தெரியுமா உனக்கு?
என்னது, காலையிலே கிளம்பி போயிட்டாங்களா?
கவிதா கூட இன்னைக்கு கிளம்புறோன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே எனக்கு.
ம், இங்க வந்து சொத்துக்காக சண்டை போட்ட கையோட கவிதாவே அங்க கூட்டிட்டு போயிருக்காள்னா அங்க போய் ஏதாவது பிரச்சனை பண்ணலாங்கிற எண்ணத்தோட போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
நீங்களும் சீக்கிரம் கிளம்பி போங்க, இல்லாட்டி அத்தையால் ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது.
ஆமாங்க, மணி சொல்றதும் சரிதான். உங்க தம்பிகிட்ட ஏடா கூடமா சொல்லி வைக்க போறாங்க.
அவ என்ன சொன்னாலும் என் தம்பி நம்ப மாட்டான். அவ நினைக்கிறது எதுவும் நடக்காது. அவ்வளவு சீக்கிரம் என் தம்பி மனசை யாராலையும் கரைக்க முடியாது. அதுவும் இல்லாம நீ சொன்ன மாதிரி உடனே கிளம்பி போறது நல்லதில்லை. தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும்.
நான் எதுக்கு சொல்றேன்னா, கரைப்பார் கரைச்சா கல்லும் கரையும்னு சொல்லுவாங்க.
கல்லு கரையும், கணேச மனசு கரையாது. சரி, அந்த நெக்லஸ் கொண்டு போய் உள்ளவை.
ஏய் இறங்கு.
அத்தை, வீடு பக்கத்து தெருல தான் இருக்கு, இங்கே இறங்க சொல்லிட்டீங்க.
எல்லாம் எனக்கு தெரியும், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். இந்தப்பா,
நான் எழுபது ரூபா பேசுறேனேம்மா.
சொன்ன இடத்துக்கு முன்னாடி இறங்கிட்டோம்ல, இந்த புடி போதும், புடி.
ம், நமக்குன்னு வந்து சேருது பாருங்க.
ஏய் வாடி. ஏய் வேகமா வாயேண்டி. ஏய் வேகமா வாயேன். நான் என்ன சொன்னேன்? உன்கிட்ட பேசணும் தானே சொன்னேன். அதுக்கே மூஞ்சி உம்முன்னு தூக்கி வச்சிட்டு இருக்க. அப்புறம் உன் சித்தப்பா வீட்டுல எல்லாரும் என் மேல குத்தம் சொல்லுவாங்க.
இல்ல அத்தை, எங்க அப்பா அம்மா இன்னும் கிளம்பல. அதுக்குள்ள எதுக்கு என்ன இவ்ளோ சீக்கிரமா கூப்பிட்டு?
ஆ, உங்க அப்பா என்ன பெரிய இவனா? அவங்க போனாதான் நாம போகணுமா? இங்க பாரு, உன் பிறந்த வீட்டு பாசம் எல்லாம் என் பையன் தாலி கட்டின நிமிஷமே முடிஞ்சது. இனிமே உனக்கு எல்லாமே நாங்க தான். நாங்க சொல்றபடிதான் நீ கேட்கணும். அதை விட்டுட்டு கேள்வி மேல கேள்வி கேட்ட அப்புறம் அவ்வளோதான். உன்னை எதுக்கு கூட்டிட்டு வரேன்னு பாத்தியா? எல்லாம் காரணமாதான். உன்னை வச்சுதானே உன் சித்தப்பா வீட்டுல நாடகமே நடத்த போறேன். அதுக்கு துருப்பு சீட்டாதான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். நீ இருந்தாதான் நான் அந்த வீட்டுல மரியாதையோட நுழைய முடியும்.
ஏன் அத்தை, எங்க வீட்டுல புகுந்துதான் எங்க எல்லாருடைய நிம்மதியும் கெடுத்தீங்க. இப்ப எங்க சித்தப்பா வீட்லயும் புகுந்து அவங்க நிம்மதியையும் கெடுக்க போறீங்களா?
உடனே எப்படி சொல்றது? அங்க போனதும் நீயே புரிஞ்சுக்குவ. பொறுத்திருந்து பாரு.
அத்தை வேணா அத்தை, அது கல்யாண வீடு அத்தை. அங்க வந்து எந்த பிரச்சனையும் பண்ணிடாதீங்க அத்தை. ப்ளீஸ் அத்தை, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
என்னடி எனக்கே புத்தி சொல்ற அளவுக்கு வந்துட்டியா?
இ- இல்ல
பயம் விட்டு போச்சு. உங்க அப்பா என்னடான்னா சொத்தை இப்ப தரேன் அப்ப தரேன்னு இழுத்தடிச்சிட்டு இருக்கான். காரணம் கேட்டா பூர்வீக சொத்து, தம்பி கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கான். அதான் தம்பியே உங்க அப்பன் கிட்ட போய் சொத்தை பிரிச்சு கொடுங்கன்னு கேட்க வைக்கிறேனா இல்லையா பாரு.
அத்தை, அவசரப்பட்டு அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க அத்தை. அப்புறம் ஒத்துமையா இருக்க குடும்பம் பிரிஞ்சுட்டா அந்த பாவம் உங்களை சும்மாவே விடாது அத்தை.
எதடி பாவம்? உங்க அப்பனும் சித்தப்பனும் பண்ண பாவத்தோடவா இது பெருசு?
அவங்க என்னத்த பாவம் பண்ணாங்க?
என்ன பாவம் பண்ணல? அவங்க ஊட்டி வளர்த்த தங்கச்சி எவன் கூடயோ ஓடி போயிட்டான்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம ஒரு பொம்பளை பொறுக்கிக்கு என்ன கட்டி கொடுத்து என் வாழ்க்கைய நாசமாக்குனாங்களே, அது பாவம் இல்லையா? இதை விடவா நான் பெரிய பாவம் பண்ணிட்டேன்? எனக்கும் நமக்கு வரப்போற புருஷன் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிற ஆசை இருக்காதா? அத ரெண்டு பேருமா சேர்ந்து நாசமாக்குனாங்களே, அவங்களை எப்படி சந்தோஷமா இருக்க வைக்க முடியும்? இத பாருடி, என்ன பத்தியோ நம்ம குடும்பத்தை பத்தியோ அங்க ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசுனேன்னு என் காதுக்கு வந்துச்சு, அப்புறம் நீ ஊருக்கு இந்த மாதிரி வரமாட்ட, பெட்டிக்குள்ள பொணமாதான் வருவ. ஞாபகத்துல வச்சுக்க.
கடவுளே, என்ன பிரச்சனையை பண்ண போறாங்கன்னு தெரியலையே. நீ தான்ப்பா காப்பாத்தணும்.
என்னத்த யோசனை பண்ணிட்டு இருக்க? நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ம்.
வா. என்னடி உன் சித்தப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம், வான்னு சொல்ல ஒரு ஆளையும் காணோம்.
இது நம்ம வீடு மாதிரி தானே அத்தை, வாங்க போலாம்.
எதுக்கு? நான் என்ன அழைக்காத வீட்டுக்கு நுழையாத சம்பந்தியா? போவியா?
யாரு? இதோ வந்துட்டேன். அடடே கவிதா,
சித்தி
எப்படிமா இருக்க? வாங்க வாங்க. நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் சித்தி.
என்ன நீங்க வாசலே நின்னுட்டு இருக்கீங்க? இது நம்ம வீடு தானே? காலிங் பெல் எல்லாம் அடிச்சுக்கிட்டு நேரா உள்ள வர வேண்டியது தானே?
அது எப்படி அண்ணி, திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழையிற மாதிரி நுழைஞ்சிட முடியுமா என்ன? மரியாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல. என்னதான் சொந்த வீடா இருந்தாலும் கதவை தட்டிட்டு போறது தானே முறை.
அடி என்னம்மா நீங்க, வாங்க உள்ள வாங்க.
கொடுங்க.
கொடுங்க, வாங்க உள்ள வாங்க.
ம்.
என்ன ஆண்டாள் பாக்குற?
அது ஒண்ணும் இல்ல அண்ணி, அண்ணன் ரொம்ப நல்லா தான் வீட்டை கட்டி வச்சிருக்காங்க. ஆமா, நீங்க எப்படி நின்னுட்டீங்க? வந்தவங்களுக்கு ஒரு வாய் தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்களா?
ஐயோ மறந்துட்டேன், நீ உட்காருமா, இதோ கொண்டு வரேன்.
ஏன் அண்ணி வீடு ஒரே சோகமயமாவே இருக்கு, யாரையும் காணோம். எங்க வீட்டை பாத்தீங்கல்ல எப்படி கலகலன்னு இருந்தது. இது ஏதோ மயான மாதிரி இருக்கு. ஆமா, அண்ணனும் பிள்ளைங்களும் எங்க போயிட்டாங்க?
உங்க அண்ணன் மெஸ்ஸுக்கு போயிருக்காருமா. ராஜாவும் பூஜாவும் அவங்க ஃப்ரெண்ட பார்க்க போயிருக்காங்க. சாந்தி உள்ள இருக்கா.
என்னமோ போங்க அண்ணி, என்ன டவுனோ என்ன எழவோ, எனக்கு சுத்தமா பிடிக்கல. என்னால ஒரு வாரம் கூட இங்க தங்க முடியாது. நீங்க எப்படிதான் குப்பை கொட்டுறீங்களோ தெரியலப்பா. ஆ ஆமா அண்ணி, சிட்டில இருக்கிறவங்கெல்லாம் மான மரியாதையோட இருக்க மாட்டாங்களா?
சித்தி, சாந்தி எங்க?
அவ ரூம்ல இருக்காம்மா.
அப்படியா?
ம் ம்
நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஏன் என்ன உள்ளவே இருக்கா? நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆ
ஏதாவது வேலையா இருப்பான்னு நினைக்கிறேன். இல்ல தூங்கிட்டு இருப்பா.
தூக்கமா? சிட்டில இது ஒரு பழக்கமா? எப்ப பார்த்தாலும் சோம்பேறி மாதிரி தூங்குறது. குடும்பம் விளங்கிடும்.
சாந்தி,
ஏய் கவிதா, நான் நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்க?
குட்டி பையன் எப்படி இருக்கான்?
சரி அதை விடு. என்ன ரூமை விட்டு வெளியே வரதே இல்லை போல இருக்கு.
நீ முதல்ல உட்காரு, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ வந்தது எனக்கு தெரியாது இல்லையா? சரி, ஊர்ல இருந்து யாரெல்லாம் வந்திருக்கீங்க?
நானும் என் மாமியாரும் வந்திருக்கோம்.
நீ திடீர்னு வந்தது சாந்திக்கு தெரியாதுமா, அதான்.
என்னமோ போங்க அண்ணி, விருந்தாளிங்க பேச்சுக்குரல் கேட்டு கூட வராம இருந்தா எப்படி?
ஆண்டாள், நீ தப்பா நினைச்சுக்காத. உள்ள பாட்டுக்கிட்டே ஏதாவது கேட்டுட்டு இருந்திருப்பா, அதான் உன் பேச்சு சத்தம் கேட்டிருக்காது.
ஆஹா,
சரி நீ உட்காரு, நான் காஃபி கொண்டு வரேன்.
போ போ, வினைய காஃபி கொடுத்தா வரவேற்கிற வச்சுக்கிற உன்ன. இரு இரு.
ஏன் பெரியம்மாவும் பெரியப்பாவும் வரலையா?
தெரியல சாந்தி, ஒருவேளை நாளைக்கு வராங்களோ என்னவோ.
ம், அத்தை நல்லா இருக்கீங்களா அத்தை?
சாந்தி நல்லா இருக்கேம்மா.
என்னத்த ஏதாவது சாப்பிட்டீங்களா?
இன்னும் ஒன்னும் சாப்பிடலம்மா, நீ உள்ள இருக்கேன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன்.
சரி.
ஆமா, உறவுக்காரங்கெல்லாம் வந்தா வெளியில வரக்கூடாதா?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க வந்தது எனக்கு தெரியாது இல்லையா? சரி வாங்க, முதல்ல காஃபி குடுக்குறேன்.
ம்.
மோகன், நீ ஒன்றுத்துக்கு கவலைப்படாதடா. நீ வேணா பாரேன், ஆப்ரேஷன் முடிஞ்ச ரெண்டே நாளில் லீனாவா எழுந்துருச்சு விளையாடுறாளா இல்லையா பாரேன். இறங்குடா.
குமார், யாருடைய வீடுடா? பார்த்தா ஏதோ பெரிய கோடீஸ்வரங்க வீடு மாதிரி இருக்கு.
ஆமாண்டா மோகன், நீ சொல்கிறது சரிதான். கோடீஸ்வரன் தான். கட்சியில் அவருக்கு பெரிய செல்வாக்கு இருக்குடா.
ஏண்டா அரசியலில் இருக்காங்கன்னு சொல்கிற? எனக்கு என்னமோ பணம் கிடைக்குன்னு தோணலடா.
இல்லைடா, இப்போதான் அவர் கட்சி அது இதுன்னு வளர ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஃபினான்ஸ் தான்டா பண்ணிட்டு இருந்தாரு. டேய், அது மட்டும் இல்லை, அவர் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாலேருந்து எனக்கு அவர் நல்லா தெரியும்டா. அவர் கம்பெனிக்கு தேவையான எல்லா சாஃப்ட்வேர்ஸும் நாங்கள் தான்டா சப்ளை பண்ணியிருக்கோம். பணம் கிடைக்காதுங்கிற கவலை உனக்கு வேண்டாம். வா, நான் வாங்கி தரேன் வா.
உள்ள வாடா, க்ளோஸ் பண்ணிடுறா. ம் வா.
சரி சரி, அண்ணன் அடுத்த வாரம் டெல்லி போகிறாராம், அப்போ ஊருக்கு போயிட்டு வந்துரு சரியா?
வணக்கண்ணே.
ஆ, யார் நீங்கள்?
தலைவர் சரவண ஐயாவை பார்க்கணும்
தலைவர் அவ்வளோ ஈஸியாலாம் பார்க்க முடியாது. தலைவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கார்.
சார். முடியாதுன்னு மட்டும் சொல்லாதீங்க சார், ப்ளீஸ். நீங்கள் தான் மனசு வைக்கணும்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைங்க. தலைவர் ஒரு முக்கியமான வேலையில் இருக்கார். உங்களை உள்ளே அனுப்புனா ஏன் சீட்டு கிழிஞ்சு போகும்.
இல்லை சார், ஐயா கிட்ட ஜி கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுற குமார் வந்திருக்கான்னு சொல்லுங்கள், அவருக்கு நல்லா தெரியும்.
இந்த கதையெல்லாம் வேணாம். தலைவர் அப்பாயின்மெண்ட் இருக்கா?
இல்லை சார், அவர் அவசரமாக பார்க்கணும், அதனால அப்பாயின்மெண்ட் எதுவும் வாங்கலை சார்.
அப்பாயின்மெண்ட் இல்லாமல் சும்மா நின்று பேசிட்டு இருக்காதீங்க. ஐயா கூட்டத்தை பார்த்தாருன்னு சத்தம் போடுவார். சும்மா நின்று பேசிட்டு இருக்காம கிளம்புங்க.